திருவாசகம் திருவெம்பாவை ஜெயஜெய தேவி மெட்டு. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி, ஆதியும் அந்தமும் எல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண். மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான், மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கடந்தால் என்னே என்னே ஈதோ எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதீ போதாரமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர், சீச்சீ இவையும் சிலவே விளையாடி. ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். முத்தனவென் நகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. ஏத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே. சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். ஒன்னித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றே வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. எண்ணிக் கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உன்னனுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். மாலறியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பெங்கங்களே பேசும் பால் ஊறு தேன்வாய் படிற்றி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவு அறியான் கோலமும் நம்மை யாட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமும் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக் குழலி பரிசேலோர் எம்பாவாய். மானே நீ நின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நாணாமோ. போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே ஊறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணனை பாடேலோர் எம்பாவாய்.
அன்னே இவையும் சிலவே பல அமரர் உன்னற்கு அரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னம் தீசேர் மொழுகொப்பாய் என்னனை என் அரையான் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையார் போல் வாளா கிடத்தீயால் என்னே துயிலின் பரிசெலோர் எம்பாவாய். கோழிச் சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேளில் பரம் சோதி கேளில் பரம் கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி ஈது என்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறே. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் போர்த்தும் அப்பெரியோனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கே எம்கோ நல்குதியேல் என்ன குறையும் இல்லோம் ஏலார் எம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லான் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டார் உளான் கோதில் குலத்தாரன் தன் கோயில் பிணப்பிள்ளைகள் கால் ஓதவன் ஊர் ஏதே அவன் பேர் ஆர் உற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். மெய்யார் தடம் பெய்கை புக்கு மூக்கரென்னா கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறு மருங்கோல் மையார் தடங்கான் மடந்தை மணவாளா ஐயா நீயாட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யமும் வகையெல்லாம் உய்ந்தெளிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். ஆர்த்த பிறவ துயர் கெடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வனம் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார பூத்தீகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடலோர் எம்பாவாய். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் ஆங்கங்குருகு இனத்தால் பின்னும் தேவத்தால் தங்கள் மலம் கழுவு வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்காய் பூம்புனல் பாய்ந்து ஆடேலார் எம்பாவாய். காதார் குழையாட பைம்பூன் கழனாட கோதை கழலாட வண்டின் குலமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதித்திறம் பாடி சூர்கொன்றை தார்பாடி ஆதி திறம் பாடி அந்தமமா பாடி போதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாத திறம் பாடி ஆடேலார் எம்பாவாய். ஓரொரு கால் எம்பெருமான் என்னென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவால் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால் பேரறையார்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவாயிவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால் வாருருவ புன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையார் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்ன சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தண்ணீர் பிரிவிழா எங்கோமான் நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியால் மழையேலார் எம்பாவாய். செங்கண் அவன் பால் திசை முகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாதோர் இன்பம் நம்பாலதக கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோன்றும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண்ணரைசை அடியோர்க்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்காய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றால் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தானார் ஒளி மழுங்கி தாரைகள் தாமகள பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கு ஒளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமமாய் நின்றன் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொற் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் எல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கு அல்லாத எப்பணியும் செய்யற்க. கங்கூழ் பகல் எம் கண் மற்றொன்றும் கண்ணார்க்க. இங்கு இப்பரிசே எமக்கு எம் கோன் நல்குதியோல் எங்கெழில் என் ஞாயிறு எமக்கு ஏலோர் எம்பாவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈற்றமாம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகாம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். சிவாய திருச்சிற்றம்பலம்.